ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போது நம்ம சிம்பிளான ஒரு தக்காளி ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு தக்காளி ரசம், எதுவும் காய்கறி இல்லைன்னா ஒரு ரசம் வச்சுட்டு ஒரு சிம்பிளாக ஒரு உருளைக்கிழங்கு பொரித்து வச்சு சாப்பிட்டோன்னா அருமையாக இருக்கும். வாங்க என்னென்ன ச ஆட் பண்ணி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ரெண்டு பீஞ்ச் வந்து பெருங்காயம், ஒரு ஸ்பூன் வந்து துவரம்பருப்பு, இது நாலுத்தையும் பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி பழம் கட் பண்ணி போட்டு அதையும் அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு பத்து பல் பூண்டு தோல் எடுக்காமல் இடித்து அது கூட ஒரு பச்சை மிளகா போட்டு இடித்து எடுத்துக்கோங்க. புளி கரைசல் ஒரு லெமன் சைஸ் வந்து புளி வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதில் அந்த அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த விழுதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அது கூட வந்து இந்த பச்சை மிளகா பூண்டும் தட்டி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் வந்து கொத்தமல்லி அண்டு கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு தக்காளி பழத்தை நாலாக கட் பண்ணி அதை சேர்த்து நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. கையில் மசிச்சு விட்டுட்டு நம்ம தாளிக்கலாம் வாங்க. தா பாத்திரம் வந்து காஞ்சதுக்கப்புறமா ஈரப்பதம் இல்லாத போது ஆயில் ஆட் பண்ணிவிட்டு ஆயில் வந்து சூடானதும் கடுகும் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டுலேருந்து மூணு காஞ்ச மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ ரெண்டுலேருந்து மூணு மிளகாய் காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிவிட்டு நம்ம ரசம் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் ஆட் பண்ணி மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா ஆஃப் பண்ணிட வேண்டியதான். ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிவிடுங்க. சூப்பரான தக்காளி ரசம் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். இது என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் வேணும்னு சொல்லிவிட்டு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். பாய்.